இப்படி சனி பகவான் பலமா இருக்க வேண்டிய ஜாதகத்துல பலன் குன்றிடுச்சுன்னா வீணான பிரச்சனை உங்களுக்கு வரும். பல விவாதங்கள் உங்களுக்கு நடக்கும். பல வம்பு தும்பு வழக்குகளை சந்திப்பீங்க. கணவன் மனைவி பிரிவீங்க. குருமகாதசிலேயே 35 வயசுலேயே நீங்க பிரிஞ்சு தான் போகணும்.
ஆர்த்தியுடனான திருமண உறவை முறித்துக் கொள்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்து ஷாக் கொடுத்துள்ளார் நடிகர் ஜெயம் ரவி.
ராசிக்கு 11வது வீடு கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். இந்த கும்பராசிக்காரங்க பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், ப்ரொஃபஸராக இருக்கலாம், உயர்ந்த பதவியில் வரக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட வேலையோ, காவல்துறையோ, இன்டெலிஜென்ட் ஆஃபீஸரோ, புலனாய்வுத்துறையோ, ரகசியம் காக்கக்கூடிய ஒரு துறையோ, இப்படி ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க. ஏன்னா சனி பரமாத்மாவுடைய நட்சத்திரம் ராசி இல்லையா? இந்த கும்பராசியில வந்து 3 கிரகங்கள் வந்து பிரவேசம் பண்ணுது. அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான், சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். அப்ப செவ்வாய், ராகு, குரு இந்த 3 பேருமே இந்த கும்பராசின்னு சொல்லக்கூடிய வீட்டில் பிரவேசம் பண்றாங்க. செவ்வாய் பகவான் இந்த வீட்டில் இருக்கிறனால அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் இன்னும் யோகங்களும், ஏன் சொல்லப்போனா அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடியதும், இல்லை ஒரு அரசியல்வாதியோடைய தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும், ராகு பகவான் இந்த வீட்டில் இருக்கிறனால வெளிநாடு வெளிதேசத்துல பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு சக்தியும், குரு பகவான் இந்த வீட்டில் இருக்கிறனால ப்ரொஃபஸர் ஆகக்கூடிய ஒரு சக்தியும், படிப்புல சிறந்து விளங்கக்கூடியதும், வாதம் விவாதம் பண்ணக்கூடிய லா படிக்கக்கூடிய சக்தியும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த கும்பராசியில அவிட்ட நட்சத்திரம் சொல்லக்கூடிய அமைப்பு செவ்வாயோடைய ஆதிபத்தியம். செவ்வாய் பொதுவாக 7 வருஷம், அதில் ஒரு 4 வருஷம் எடுத்துக்குவோம். 4 வருஷத்துக்கு அப்புறம் 18 வருஷம் ராகு மகாதசை. பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துட்டு போகும். ஒரு 23 வயசுக்குள்ள நோய் வந்துட்டு போகும், கஷ்டம் வந்துட்டு போகும், செய்வின சூனியமே உங்களுக்கு சின்ன வயசுல வந்துட்டு போகும். உடம்பெல்லாம் இருட்டாயிடும். தனி வீடு தனி ரூம்பு கேட்டு தன்னை தனியாக விடுங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு கிடச்சிட்டு போகும். ஆனால் 18 வயசு முடிஞ்சு 23 வயசை தாண்டிட்டீங்கன்னா நீ ஒரு காலேஜில் ஒரு நல்ல ஒரு டீச்சர், ஒரு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலை, அற்புதமான அமைப்பு. 23 வயசுலேருந்து ஒரு 16 வயசுக்குள்ள நீ அடைஞ்சிருவ. அப்போ 23 ஒரு 16, 23 10 33, 33 6 40 வயசு. 40 வயசுல உச்சத்தில் இருப்பீங்க. நல்ல வேலை, நல்ல காசு, சம்பளம், பணம் கிணம் போட்டு விளையாடும். 40 வயசுக்கு மேல சனி மகாதசை நடக்குது. ஒரு மனுஷனுக்கு ஜாதகத்துல சனி பகவான் உச்சமா இருந்துச்சுன்னா ஜட்ஜ் ஆயிடுவான். கட்ட பஞ்சாயத்துல பெரிய கூடிய பிரச்சனைகளை சாதாரண பேச்சுல சரி பண்ணி ரிசால்வ் ஆயிடும். இப்படி சனி பகவான் பலமா இருக்க வேண்டிய ஜாதகத்துல பலன் குன்றிடுச்சுன்னா வீணான பிரச்சனை உங்களுக்கு வரும். பல விவாதங்கள் உங்களுக்கு நடக்கும். பல வம்பு தும்பு வழக்குகளை சந்திப்பீங்க. கணவன் மனைவி பிரிவீங்க. குருமகாதசிலேயே 35 வயசுலயே நீங்க பிரிஞ்சுதான் போகணும். இது விதி. ஏன்னா புருஷனோட நீங்க தான் நிறைய சம்பாதிப்பீங்க. புள்ள குட்டிகளுக்காகவே நீங்க வாழுவீங்க, பெத்த பிள்ளைங்களுக்காகவே வாழுவீங்க. கணவன் உங்களை ஏமாத்துவாரு. ஆம்பளை வந்து கும்பராசியில இருந்தீங்கன்னா பெண் உங்களை ஏமாத்துவாங்க. இதனாலேயே டிப்ரெஷன் ஆகி குடும்பத்தை பற்றற்று இருக்கக்கூடிய ஒரு நேரம் ஒரு குறிப்பிட்ட காலம் 35 வயசுக்கு மேலே இருக்கு. 35 வயசுல விட்டு போனீங்கன்னா, விட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா விவாதம் தான், டைவர்ஸ் தான் நடக்கும். சனி தசை அதோடைய கர்ம பலனை கட்டாயமாக கொடுப்பாரு. இதே கும்பராசியில வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. ராகுவுடைய சாரம் உடையது. வெளிநாட்டில் நீங்க பிரவேசம் பண்ணலாம், வெளி தேசத்துல பிரவேசம் பண்ணலாம். ஆனா சின்ன வயசுல கஷ்டம்தான் பட்டிருக்கணும். அது ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு 15 வயசு. 16 வருஷம் குரு மகாதசை வருது. 15 16 31 வயசுக்குள்ளே நீங்க பிரில்லியன்ட்டு, நிறைய சம்பாதிக்கலாம். வாழ்க்கையில இதுதான் கேட்குற யோகங்கள்லாம், கல்யாணம் காட்சி, புள்ள குட்டிங்கெல்லாம் பிறக்கலாம். அப்படி ஒரு தருணம் 30 வயசு தாண்டிடுச்சுன்னா சனி மகாதசை உங்களுக்கு வருது. சனி மகாதசம் மறுபடியும் உச்சத்துல இருந்துச்சுன்னா நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய தருணம் உண்டு. ஆனா உச்சம் இல்லைன்னா மனைவி ஒரு பெண்ணுடைய தொடர்பு ஏற்படுத்திக்குவா, புருஷனை விட்டுட்டு. ஒரு ஆணு ஒரு ஆணுடைய தொடர்பு எடுத்துக்குவாங்க. தப்பா நினச்சிக்காதீங்க. அர்த்த நாரீஸ்வரரே அரவாணிகள் தான். சிவன் பார்வதியுடைய அம்சமும் அரவாணிகள் தான். தலை வணங்கி கையெடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டோன்னா நம்ம பெரிய ஆளு.
அவங்க வாயால நம்மளை தூற்ற குவிக்கக்கூடாது, அவங்க வயிறார வாழ்த்தணும். கோயில்கள் வாசல் இருக்க வேண்டிய அரவாணிகள் தான் தெய்வம், அவங்க தான் அம்மனு. உள்ள இருக்கிற தெய்வம் வெளியே நீ பார்க்கணும்னா அவங்களத்தான் நீ பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு மாலை கொடு, ஒரு புடவை கொடு, அவங்களுக்கு தேவையான ஒரு காசு ஒரு 100 ரூபாய் 500 ரூபாய் கொடு. அவங்க சொல்ற வாக்கு பலிக்கும். ஏன்னா இந்த கும்பராசியில சதய நட்சத்திரத்துக்காரங்க ஒரு 30 வயசுக்கு மேல அரவாணிங்க கிட்ட அவங்க கிட்ட அன்பா பண்பா நடந்துக்கணும். ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா அவங்களுடைய தொடர்பு உங்களுக்கு முழுமையா வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு தருணமும் உங்க ஜாதகத்துல இருக்கு. அதனால இந்த ஜாதகத்துடைய தன்மை. அடுத்து கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். லாயர், ப்ரொஃபஸர், கணனி கம்ப்யூட்டர் செய்ய வேண்டிய ஒரு வேலைகள், செயல்திறன்கள், இதுக்கு அதிபதியும் குரு பகவான். சின்ன வயசுலேயே செம்ம பிரில்லியன்ட்டு, இப்படியாப்பட்ட ஒரு பிரில்லியண்ட்டை பார்த்ததே இல்லையேன்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் அது ஒரு கட்ட காலம் 15-14 வயசு வரைக்கும் தான். 14 வயசுக்கு மேலே 19 வருஷம் சனி மகாதசை. 14 10 24, 24 ஒரு 9 33 வயசு வரைக்கும் நீ கஷ்டம்தான் படணும். அப்பாவுக்கும் உனக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கும். ஒன்று தகப்பனுக்கு கண்டமாக இருக்கும், இல்லை தகப்பனுக்கும் உனக்கும் ஆகாது. இப்படி ஒரு தருணம் நடந்திருக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி மகாதிசையில ஜாதகருக்கு உச்ச நிலையில இருந்துச்சுன்னா, நல்ல நிலைமைக்கு வரணும்னா நீ இந்த அரவாணிங்கன்னு சொல்லக்கூடிய அர்த்த நாரீஸ்வர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்கக்கிட்ட ஒரு பல அன்பான பண்பான கிஃப்ட்டுகளை அவங்களுக்கு கொடுக்கணும். புடவை கொடு, காசு கொடு, அன்னதானத்துக்கு காசு கொடு, அரிசி மூட்டை வாங்கி கொடு, பருப்பு வாங்கி கொடு, எள்ளு வாங்கி கொடு, எண்ணெய் வாங்கி கொடு. அவங்க மனசு குளிர்ற மாதிரியான காரியத்தை நீ. ஏன்னா இந்த கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க 15 வயசுக்கு மேலே நீ அவங்கள தான் நீங்கள் வழிபடணும். ஏன்னா ஜாதகத்தில் சனி கெட்டு போச்சுன்னா அரவாணி, ஜாதகத்தில் புதன் கெட்டு போச்சுன்னா அரவாணி தொடர்பு. அவங்கள மாதிரி பாடி மாறிடும். பெண்ணின் தன்மையில ஆணுக்கு உடம்பு வந்துடும். அப்படி இருக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. அவங்கள நீ நினச்சித்தான் ஆகணும். இப்படி இருந்தா இந்த கும்பராசியில வரக்கூடிய 7.5 சனி, இன்னைக்கு சனி பகவான் வந்து உச்சமா இருக்கு. தன்னுடைய வீட்டுல சொந்த வீட்டிலே இருக்காரு. அடுத்து வரக்கூடிய 2025 ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் வரக்கூடிய சனி பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி பண்றாரு. கவனம் தேவை.
கவனமாக இருந்து குடும்பத்தை கட்டுக்கோப்பாக இருந்து அரவணைச்சு அன்பா பண்பா அரவணைச்சு கணவன் மனைவிக்குள்ள இடையூறு இல்லாமல் வாழ்ந்தீங்கன்னா வாழலாம். இல்லைன்னா பிரிஞ்சு தான் போகணும். இது விதி. விதியை மதியால வென்றிருக்கணும். விதி மதி கதி. விதி சூரியன், மதி சந்திரன், கதி சனி பகவான். உங்க வாழ்க்கையில விளையாடுவாங்க. குடும்பத்தோட பின்னி பிணைஞ்சு ஒற்றுணர்ந்து வாழுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க.